சார். அதில் வந்து மொத்தம் 75 பேர் லேடிஸ் பெண் டிரைவர்ஸ் மட்டும், ஆட்டோ டிரைவர்ஸ் மட்டும் இருக்காங்க.
75 பேர் லேடிஸ் டிரைவர் மட்டும் ஆட்டோ டிரைவர் ஓட்டுறீங்களா? 75 பேரா?
75.
கஷ்டமா இல்லைங்களா? குழந்தை முக்கியமா வேலை முக்கியமான்னு கேட்டுருக்கும் போது
அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க சார். நிறையா முதலாளிகனாவே அப்படித்தான் இருப்பாங்க.
உங்களுக்கு சின்ன வயசுல எல்லாருமே நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, சின்ன வயசுல இருந்து ஆம்புலன்ஸ் ஓட்டணும்னு ஆசைப்பட்டீங்களா?
ஆம்புலன்ஸ் சார், அது வந்து அந்த வண்டி போனாலே வந்து ஒரு ஆச்சரியமா நின்று பார்ப்பேன். அது இப்போ வரைக்கும் வந்து இன்னும் உள்ள போக முடியல சார். முக்கியமா சார்.
ஆம்புலன்ஸ் டிரைவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. டிரைவர் இதுக்கு வந்ததுனால எனக்கு இந்த ப்ராப்ளங்கள் இருக்கு, இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இதை கொஞ்சம் பப்ளிக் யாராவது மாத்திக்கிட்டா பரவாயில்ல, இல்லை வேற ஏதாவது
சார் இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா லேடிஸ் அப்படின்னாலே வந்து ஜென்ஸுக்கு மத்தியில வந்து ஒரு மாதிரியா வந்து பாக்குற ஜென்ஸுக்கு இன்னும் இருக்காங்க.
என்ன மாதிரி இருக்கு?
2-3 ஊனமுற்றோர் குழந்தைகளை கொண்டு வந்து ஃப்ரீயா கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு கொடுத்துட்டு வரேன். அது போக வந்து கேன்சர் பேஷண்ட்டுன்னு சொல்லி நாங்க கார்டு கொடுத்து அவங்கள ஃபாலோ பண்றோங்க சார். கார்டு கொடுத்துருக்கோம். அந்த கார்டுல வந்து எங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்ல இருந்து எந்த சரௌண்டிங்கா இருந்தாலும் ஃப்ரீயா கொண்டு போய் விட்டுட்டு.
யாராவது பெண்கள் ஆட்டோ ஓட்டணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நீங்க வாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் ஓட்டுங்க, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காதீங்க அப்படின்ற சொல்ற அந்த மனப்பான்மை வந்து பெரிய விஷயம்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர்ல வந்திருக்கோம். லேடிஸ் ஆட்டோ டிரைவர் நம்ம மீட் பண்ணோம். கோயம்புத்தூர்ல வந்து இவங்கள நான் பார்த்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் லேடிஸ் ஆட்டோ டிரைவராக நான் பார்த்தேன். நம்ம கிட்டத்தட்ட நம்மள ஆண்களுக்கு நிகராக இவங்களும் வந்து எல்லா துறையிலும் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. மேடம் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
சார் என் பேர் பூர்ணிமா.
ஓகே,
நான் வந்து வெள்ளலூர் பகுதியை சேர்ந்த வெள்ளலூர்
வெள்ளலூர், கோயம்புத்தூர் வெள்ளலூர். ஓகே,
வெள்ளலூர் பகுதியை சேர்ந்திருக்கேன். ஒரு 4 வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன்.
4 வருஷம் ஆட்டோ ஓட்டுறீங்களா?
ஆமாம்
ஓகே, நான் பார்த்தேன் இங்கே ஒரு 2-3 பேர் லேடிஸ் டிரைவர் நாங்கள் பார்த்தோம், ஆட்டோ டிரைவர் பார்த்தோம்.
சார். நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேயே ஒரு குரூப்பு ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க சார். அதில் வந்து மொத்தம் 75 பேர் லேடிஸ் பெண் டிரைவர்ஸ் மட்டும், ஆட்டோ டிரைவர்ஸ் மட்டும் இருக்காங்க.
75 பேர் லேடிஸ் டிரைவர் மட்டும் ஆட்டோ டிரைவர் ஓட்டுறீங்களா? 75 பேரா?
75.
தமிழ்நாட்டிலே அதிகமாக இங்கே தான் லேடிஸ் டிரைவர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க சார். இன்னும் எங்களுக்கு தெரியாம கூட நிறைய பேர் இருக்கலாங்க சார்.
ஏற்கனவே இங்கே டிரைவர் இருந்தாங்க.
இதை நடத்துறது வந்து பாக்யலட்சுமின்னு சொல்லி ஒரு அக்கா நடத்துறாங்க.
ஓகே ஓகே
அவங்களுக்கு கீழே வந்து நான், எனக்கு அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக ஒரு ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம் சார்.
ஓகே, லேடிஸ்க்கு மட்டும் தனியாக ஒரு குரூப்பாக இருந்து ஒரு 75 பேர் குரூப் போட்டு ஆட்டோ மட்டும் வரும்.
கண்டிப்பாங்க
இது ஆட்டோ வாங்குறது இந்த மாதிரி எல்லாம் அந்த குரூப்ல இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்றாங்களா? இது எப்படிங்க?
சார். கண்டிப்பாங்க சார். கவர்மெண்ட் மூலியமா மானியம் கிடைக்குது இல்லைங்க சார். அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பர்சனலாக வந்து யார் யாருக்கு இல்லை பேட்ச், யார் யாருக்கு இல்லை அதெல்லாம் பார்த்து இப்போ புதுசாக அது பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ஓ, ஆட்டோ ஓட்டணும்னு விருப்பப்பட்டாலே அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து ஆட்டோ லோன் போட்டு.
ரெடி பண்ணி கொடுத்து ஆட்டோ லோன் போட்டு கொடுத்து மானியத்தோட வந்து அது பண்றதுக்கு உள்ள ஆர்டிஓ ஆஃபீஸ் அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இருக்காங்க. அவங்க மூலியமா வச்சு பண்ணிட்டு
சரி சரிங்க. உங்க பாக்யலட்சுமி அக்கா அப்படிங்கிறவங்க தான் வந்து உங்க எல்லாத்துக்கும் தலைவி.
அவங்க வந்து இந்த குரூப்போட தலைவி. அவங்களுக்கு கீழே நான், எனக்கு கீழே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய டீமாக இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இதே மாதிரி பெண்களுக்கு உண்டான இந்த மாதிரி ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு உண்டான தேவைகளை அவங்களே ரெடி பண்ணிக்கிறாங்க. நம்மளெல்லாம் யாரும் எதிர்பார்க்கறது இல்லை, அவங்களே அவங்களுக்கு உண்டான தேவைகளை அவங்களே குரூப் ரெடி பண்ணி பண்ணியிருக்காங்க. ஒரு 75 பேர் இங்கே இருக்காங்களாமா. இன்னொன்றுனா அவங்க குரூப் தலைவி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா இருக்காங்களாமா. அந்த அக்கா தான் இந்த குரூப்புக்கு தலைவி. ஆட்டோ இப்போ பெண்களுக்கு வந்து ஆட்டோ தேவை அப்படின்னா, ஆட்டோ ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களே லைசன்ஸ்லேருந்து ஆட்டோ லோன், ஆட்டோ வாங்கி கொடுக்குறது எல்லாம் ஹெல்ப் பண்ணி இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி ஒரு குரூப்பாக ஆக்டிவ்ல இருக்கிறாங்க இவங்க. உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் வரும்போது ஆட்டோ ஓட்டணும்னு விருப்பப்பட்டு வந்தீங்களா, இல்லை வேற ஏதாவது துறையில் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்களா? இதுக்கு எப்படி வந்தீங்க ஆட்டோக்கு?
சார் நான் வந்து இது வந்து விருப்பப்பட்டு தான் வந்தேன்.
விருப்பப்பட்டு வந்தீங்க.
விருப்பப்பட்டு ஒரு ஆசைப்பட்டு இதுக்குள்ள வந்தேன்.
ஆ
இப்போ வந்ததுக்கப்புறம் வந்து நிறைய வந்து நம்மளால வந்து எல்லாத்துக்குமே நிறைய ஒரு ஹெல்ப் பண்ண முடியுது. நான் வந்து ஸ்கூல் டைம் இல்லாமல் எனக்கு 2 பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த ஸ்கூல் டைம் இல்லாமல் ஸ்கூல் எடுத்து விடுறேன்.
பையன் எத்தனை குழந்தைங்க?
2 பையன் ஒரு பொண்ணு
3 குழந்தைங்க. 2 பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களை எப்படி ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு நீங்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறீங்க?
சார். அது போக ஸ்கூல் ட்ரிப் எடுக்கிறாங்க சார். காலையில் 7 மணிக்கு வெளில வந்துடும்.
ஆ
தம்பி பெரிய பையன் 10th படிக்கிறான், அவனே கிளம்பி போயிடுவான். சின்ன பையன் 7th, அவனும் கிளம்பி போய்க்குவான்.
சரிங்க சரிங்க.
பாப்பாவை மட்டும் என்னோட ஹஸ்பண்டும் ஆட்டோ டிரைவர் தான்.
Husband auto driver.
ஆமாங்க சார், அவரு கொண்டு
அவர் ஆட்டோ டிரைவர் இருக்கனால தான் நீங்கள் இந்த இதுக்கு வந்தீங்களா?
சார் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன், சமையலுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஓ ஓகே ஓகே.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து 2-3 நாள் லீவு அப்படிங்கல அவங்க வந்து நீ குழந்தை முக்கியம்னா எதுக்கு லீவ் எடுக்கிறீங்க, வேலைக்கு வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி அந்த ஒரு காரணத்துக்காக நம்மளா நிற்கணும் அப்படின்ட்டு அப்புறம் இதை ஆசைப்பட்டு கேட்டேன். அவர் பழக்கி விட்டாரு.
வீட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்கள வந்து வீட்டு வேலைக்கு போன இடத்துல வந்து லீவு போட்டீங்கன்னா குழந்தை முக்கியமா வேலை முக்கியமான்னு கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அந்த வைராக்கியத்தில் வந்து நம்மளா சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த வேலைக்கு வந்துருக்கீங்க.
இதுக்குள்ள வந்திருக்கீங்க சார்.
கஷ்டமா இல்லைங்களா குழந்தை முக்கியமா வேலை முக்கியமான்னு கேட்டுருக்கும்போது?
அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க சார். நிறையா முதலாளிகனாவே அப்படித்தான் இருப்பாங்க, நம்ம அந்த மாதிரி இருக்க முடியாது இல்லைங்க சார். அதனால வந்து எனக்கு இது ரொம்ப நல்ல ஒரு வேலையா இருந்துச்சு. அது இல்லாமல் என் குடும்பத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதனால வந்து இந்த வேலையை நான் தேர்ந்தெடுத்தேன். அது என்னோட ஹெல்ப்ஃபுல்ங்கிறத விட இப்போ வந்து நான் வந்து வெள்ளலூர் சிங்காநல்லூர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இது நான் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல தான் சார் இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் 2-3 ஊனமுற்றோர் குழந்தைகளை கொண்டு வந்து ஃப்ரீயாக கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு கொடுத்துட்டு வரேன். அது போக வந்து கேன்சர் பேஷண்ட்டுன்னு சொல்லி நாங்கள் கார்டு கொடுத்து அவங்கள ஃபாலோ பண்ணுறோங்க சார். கார்டு கொடுத்துருக்கோம். அந்த கார்டில் வந்து எங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா இஎஸ்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து எந்த சரௌண்டிங்காக இருந்தாலும் ஃப்ரீயாக கொண்டு போய் விட்டுட்டு கூப்பிட்டு வந்துடுவேங்க சார்.
வாவ், எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் மேடம் சொல்றீங்க.
என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கேன்.
சார் நான் இங்க பாருங்க, நான் ஏதோ சும்மா சாதாரணமாக நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டுதான் அவங்க ஒரு வீடியோ வேணும்னு சொல்லி தான் எடுத்தேன். பட் இவங்க இவ்வளோ தூரம் செய்யறாங்களா எனக்கு சத்தியமா தெரியாது. கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க. நான் மறுபடியும் சொல்லுங்க மேடம், ஊனமுற்ற குழந்தைங்களுக்கு வந்து இலவசமா டெய்லியும் ட்ரா பண்றீங்களா?
ஊனமுற்றோர் குழந்தை இலவசமாக டெய்லி வந்து காலையில் 9:30 மணி ஸ்கூல் ட்ரிப் முடிச்சதும் அந்த பொண்ணை கொண்டு போய், அந்த பொண்ணு பேர் வந்து யாழினி, அந்த பொண்ணை கொண்டு போய் விட்டுட்டு ரிட்டன் மத்தியானம் 3 மணிக்கு ரிட்டன் நானே பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன் சார்.
ஓகே
இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணுறது வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான். நான் அந்த மாதிரி 2-3 குழந்தைகளை நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது என்னால் போக முடியாத தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா கொஞ்சம் கூடி மூஞ்சி சுளிக்காம என் ஹஸ்பண்ட் வந்து அந்த குழந்தைகளை வந்து பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிடுவார். அந்த குழந்தைகளும் ஆக்சுவலாக பார்த்தா என்னோட குழந்தைங்க மாதிரி தான் நான் பார்த்துக்கிறேன்.
சூப்பர் மேடம், உண்மையுமே thanks.
நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இவங்க இந்த அளவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இப்போ இவங்க அந்த இதை எதிர்பார்த்து இந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு நினச்சி நான் வீடியோ எடுக்கல. இவங்க இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினச்சி நான் இந்த வீடியோ எடுக்கல. நமக்கு ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு யதார்த்தமாக நான் எடுக்க வந்தேன். இப்படி இவங்க ஊனமுற்ற குழந்தைகளுக்கு வந்து இவங்க தனியாக காலையிலையும் ஈவினிங் வந்து இவங்க ஆட்டோ ஓட்டுற நேரத்தில் குழந்தைகளை ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ணி பிக்கப் பண்ணிக்கிறீங்களா?
அது வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலியமா ஒரு ஒரு அவங்க பேர் சொல்ல இருந்தா சார். அந்த அம்மா வந்து எங்கிட்ட கூப்பிட்டு ஹெல்ப் கேட்டாங்க.
ம்.
நீங்க வந்து உங்களால ஏதாச்சும் முடிஞ்சா ஹெல்ப் பண்ணி கொடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தேன்.
ஓகே.
அப்ப அந்த பொண்ணு அவங்க அம்மா பார்த்தாவே ரொம்ப வந்து நம்ம மனசுக்குள்ள அவங்க உள்ள வரைக்கும் வேற அளவுக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு.
ஆ.
அப்ப இருந்து நான் முடிவு பண்ணேன் சார், சரி நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம வந்து நாங்க வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டராவது நாங்க எம்டி அடிச்சு வாடகை எடுப்போம் சார். ஓலா ரேபிட்டோ அதெல்லாம் எம்டி அடிச்சு வாடகை எடுப்போம். அந்த 10 கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து அந்த கார்பரேட் கம்பெனிக்காக நம்ம எம்டி அடிச்சு அடிக்கல, நம்ம சின்ன ஒரு மன சந்தோஷத்துக்காக நம்ம பக்கத்துல இருக்க அந்த மாதிரி முடியாத குழந்தைய கேன்சர் பேஷண்ட் அவங்களுக்குலாம் ஃப்ரீயாவே வண்டி எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ஆ.
இப்ப வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். இனிமேலும் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து செய்வோம் சார். வந்து
சூப்பர் மேடம், வாழ்த்துக்கள் உண்மையிலுமே. இப்போ இந்த ஒர்க்குக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு சின்ன வயசுல எல்லாருமே நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, சின்ன வயசுல இருந்து ஆம்புலன்ஸ் ஓட்டணும்னு ஆசைப்பட்டீங்களா?
ஆம்புலன்ஸ் சார். அது வந்து அந்த வண்டி போனாலே வந்து ஒரு ஆச்சரியமா நின்று பார்ப்பேன். அது இப்ப வரைக்கும் வந்து இன்னும் உள்ள போக முடியல சார். இது என்ன சார்?
ஆம்புலன்ஸ் டிரைவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. கண்டிப்பா இவங்களுக்கு இதுக்கு இந்த சப்போர்ட்டுக்கு, அதாவது இவங்க இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருங்கிறதே ஒரு பெரிய ஒரு டிரைவருங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். பட் இதுல ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்க அது பெரிய, அதாவது நமக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு புனிதமான ஒரு ஒர்க்கு அந்த வேலை. அது வந்து ஒரு மனிதநேயமிக்க ஒரு ஒர்க்கு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படிங்கிறது. அந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதான் ஆசை. இப்போ யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆகணும், ஆம்புலன்ஸ் டிரைவர் ஓட்டுறவங்க மேபி எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. திடீர்னு ஒருத்தரை பார்த்து நீங்க வந்து சின்ன வயசுல ஏதாவது ஆகணும் ஆசைப்பட்டீங்க கேட்டீங்கன்னா நம்ம டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இல்லைன்னா ஒரு பெரிய ஜாப்புக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆம்புலன்ஸ் டிரைவருங்க ஒரு புனிதமான ஒரு ஒர்க் தான். அதை ஒரு கனவா நினைச்சு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு மேடம்.
கண்டிப்பா
இப்போ கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸுக்கு வந்து ஒரு நீங்களே சொந்தமா ஒரு ஆம்புலன்ஸ் எடுத்து நீங்க ஓட்டணுங்கிறது என்னோட வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க சார். அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும்
நீங்க யாராவது கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மேடம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்க வந்து கேன்சர் பேஷண்ட்ஸு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஊனமுற்ற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி எல்லாமே இலவசமாக உதவி பண்ணிட்டு இருக்காங்க.
ஊனமுற்றோர் குழந்தை
டெய்லியும் பிக்கப் பண்ணி ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க. சிஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் போகிற அந்த கேன்சர் பேஷண்ட்லாம் இவங்க பே பண்ணாமல் கார்டு இவங்களா போட்டு கொடுத்து இவங்க உங்களோட சங்கத்துல இருந்து ஃப்ரீயா.
சங்கம் இல்லை சார். இது வந்து ஓனா நான் மட்டும்.
ஓ, நீங்க மட்டும்
ஏன்னா என்ன மாதிரி வந்து எல்லாரும் வந்து பண்ண முடியாது. அதனால வந்து என்னோட சொந்த வேலைகளை விட்டுட்டு காலையில டெய்லி அரை மணி நேரம் அந்த பாப்பாக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு கார்டு கொடுத்தீங்க, அது எப்படி?
Visiting card sir, visiting card நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓ, உங்களோட விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு.
என்னோட விசிட்டிங் கார்டு கொடுத்து இந்த நம்பருக்கு நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் வந்தால் கூப்பிடுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு வாடகை எடுக்கல சார். வண்டி ஓட்டி கிட்டத்தட்ட 4-5 மாதம் கழிச்சு ஒரு ஐயாவை எடுத்தேன். அந்த ஐயா பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து அவங்க வீட்டில் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவங்களை கொண்டு போய் இறக்கி விட இல்லை, எனக்கு அவங்கன்னு தெரியாது. நான் எடுத்துட்டு போயிட்டேன். அப்புறம் இறக்கி விடுறப்ப அவங்க கேட்டாங்க எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா எனக்கு காசு வேண்டாங்கம்மா, இந்த கார்டு வச்சுக்கோங்க, இஎஸ்ஐ கேட்டால் நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க, அந்த சரௌண்டிங்லேயே தான் இருப்பேன், நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிடுறேன். இப்போ வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். யாருக்குனாலும் நாங்கள் கார்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறோம். அப்புறம் வந்து ஆர்எஸ்புரத்தில் வந்து ஒரு இல்லம் இருக்கு சார்.
அவங்க வந்து இந்த ரோட்ல உட்காந்துருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு போறதுக்கு வந்து இது பண்ணுவாங்க. அப்ப அந்த மேடம் கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். அந்த மேடம்க்கு ரெகுலரா நான் தான் வண்டி ஓட்டுவேன். மேடம் நீங்க அப்படி ஏதாச்சுன்னா நீங்க கூப்பிடுங்க, அவங்க வந்து பே பண்ணி தான் கூப்பிட்டு வருவாங்க. நீங்க அப்படி பண்ண வேண்டாம் மேடம், நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, நான் கொண்டு வந்து ஃப்ரீயா விடுறேன். இந்த மாதிரி இருக்கேங்க சார். இனிமே வந்து நிறைய பேர் இருந்தா நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். நாங்கன்னு சொல்ல முடியாது, நான் தயாரா இருக்கேன். எனக்கு சப்போர்ட்டா என் ஹஸ்பண்ட் இருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா பண்ணுவோம்
சூப்பர், உண்மையிலே கிரேட். எல்லாரும் ஆட்டோ டிரைவர் பார்த்தோம்னு வச்சுங்களேன், இல்லை நானுமே பார்த்துருக்கேன். ஒரு சிலர் 50 ரூபா வாங்க இடத்துல எனக்கு 500 ரூபா கொடுத்தா தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இருக்காங்க. அந்த ஒரு சிலர் பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்னாலே இப்படி தான் இருப்பாங்க, இவ்வளோதான் கொடுத்தா நான் வருவேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சொல் வந்து எல்லா பக்கமுமே இருக்குது, காமனாக இருக்குது. அப்படி ஒரு சில பேர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஃப்ரீயாகவே பண்ணிட்டு இருக்கேன், ஃப்ரீயாக பண்ணுறேன் அப்படின்னா ஊனமுற்ற குழந்தைகளுக்காக ஃப்ரீயாக பண்ணுறேன், பேஷண்ட்ஸுக்காக நான் ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற டிரைவர்களும் இருக்காங்க. இன்னும் இவங்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு இன்னும் தெரியாமே இருக்கிறாங்க. குறையா இருக்கிறவங்க மட்டும்தான் நமக்கு பாரமா இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் பெருசா தெரியும். இந்த மாதிரி மக்களுக்காக உதவி செஞ்சிரு உண்மையா சொல்ற ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இவங்களுக்கு வந்து எனக்கு ஒரு வீடியோ வேணும் அப்படிங்கிற கான்செப்டை தான் இவங்களை நிறுத்தி நான் கேட்டேன். மேம் ஒரு வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது இவங்க இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டது உண்மையிலே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மேடம், இப்போ நீங்கள் ஆட்டோ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது இந்த ஆட்டோ டிரைவர் இதுக்கு வந்ததுனால எனக்கு இந்த ப்ராப்ளங்கள் இருக்கு, இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இதை கொஞ்சம் பப்ளிக் யாராவது மாத்திக்கிட்டா பரவாயில்ல, இல்லை வேற ஏதாவது
சார். இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு. இப்ப நாங்களாம் இப்ப பாத்தீங்கன்னா லேடிஸ் அப்படின்னாலே வந்து ஜென்ஸுக்கு மத்தியில வந்து ஒரு மாதிரியா வந்து பாக்குற ஜென்ஸுக்கு இன்னும் இருக்காங்க.
என்ன மாதிரி இருக்கு?
அதே சம்டைம் சப்போர்ட் பண்ற ஜென்ஸுகளும் இருக்காங்க. இப்ப நாங்க இங்கிருந்து போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கிட்டயோ இல்ல ஜிஹெச் கிட்டயோ நாங்க போய் வண்டி போட்டோம்னா ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டாண்ட்ல இருக்கவங்க ஒரு சில ஜென்ஸுக்கு வந்து நீங்க எடுங்க வண்டி எடுங்க அப்படிம்பாங்க. அதே சமயம் ஒரு சில அண்ணாங்க வந்து இல்லைங்க நீங்க போட்டு எடுத்துட்டு போங்க, ஒரு வாடகை தானே அப்படிங்கிறாங்க. இன்னுமே வந்துங்க சார் ஜென்ஸும் லேடிஸும் சரி சமம் அப்படிங்கிறோம். அதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கரெக்டாக ஆக்கி கொடுத்தா எங்களை மாதிரி லேடிஸ் இன்னும் நிறைய பேர் வீட்டுக்குள்ள இருக்காங்க, அவங்க வந்து வெளியில வரக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்
இப்போ ஆட்டோ டிரைவருங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் ஆட்டோ டிரைவர் சைடு இருந்தா என்ன ப்ராப்ளம் வருதுன்னு சொல்றீங்களா?
சார். அப்படின்னு சொல்ல முடியாது சார். அதாவது எப்படின்னா ப்ராப்ளங்களோட வந்து சார் என்ன இருந்தாலும் பார்த்தா இப்ப நம்ம ஒரு சைடே நம்ம போய் நிக்கிறோம்.
அது உங்களோட ஒர்க்கு, அது ஓகேங்க மேடம். வேற பப்ளிக் சைடு இருந்து உங்களுக்கு எதனா ப்ராப்ளம் வருங்களா?
பப்ளிக் சைடு வந்து இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லைங்க சார்.
சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு?
ஃபுல்லாவே வந்து எங்களுக்கு சப்போர்ட் வந்து எனக்கெல்லாம் ஃபுல்லாவே ஹெவியாக தாங்க சார் இருக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து இதை காசு அப்படிங்கிறது வந்து இன்னொரு இடம் சார். நம்ம பொறுத்தளவுக்கு காசு இல்லை. இப்போ நாங்களே ஓலால வாடகை எடுத்துட்டு போனோம்னா வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போறோம். அங்கே இறக்கில அவங்க கிட்ட கம்மியாக அமௌண்ட் இருக்கும். ஒரு வேளை ரோட்ல இருந்து நாங்கள் கை வாடகை ஏற்றிட்டு போவோம், அவங்க கிட்ட காசே இருக்காது, 10 ரூபா 5 ரூபா சில்லறை இல்லைம்பாங்க. அது கூட வந்து பெருந்தன்மையா வேண்டாங்கம்மா நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நாங்கள் உண்மையாலுமே சார் எங்களுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு கண்ணு தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பா நாங்கள் ஹெல்ப் பண்ணி தான் சார் இருக்கோம். அது போக வந்து நாங்கள் எங்களை மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து கரெக்டு நாங்கள் வண்டி ஓட்டி பழகுறோம், நாங்களும் வெளியில வரணும் அப்படின்னா அவங்களுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கோம் சார்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யாராவது வந்து லேடிஸ் வந்து பெண்கள் வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கோம், எங்களுக்கு எதாவது ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறோம், பட் எப்படி பண்ணணும்னு தெரில, அதாவது ஆட்டோ சம்மந்தப்பட்ட ஒர்க் ஏதாவது நாங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்க நம்ம அந்த அக்கா பேர் என்ன சொன்னீங்க?
பாக்யலட்சுமி பூர்ணிமா.
பாக்கியலட்சுமி அக்கா, பூர்ணிமாங்களா?
பூர்ணிமாண்ணா.
இவங்க பூர்ணிமா. இவங்களை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா பெண்கள் வந்து உங்களுக்கான வந்து சப்போர்ட்டு வந்து நாங்கள் ரெடியாக நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த காலத்துலேயும் வந்து இப்படிலாம் இன்னும் இருக்காங்க, ஒரு சில பேர் தான் இருக்காங்க. அதில் இவங்களும் ஒருத்தர். இவங்க அவங்க அந்த பாக்கியலட்சுமி அக்கா அவங்க நம்ம பார்க்கல. பட் அவங்க இவங்க வார்த்தைக்கு வார்த்தை இவங்க அவங்க தான் சொல்கிறாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க நல்லா எப்படி அவங்கள எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணால் இவங்க அதே சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் பாருங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி வரணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. காண்டாக்ட் நம்பர் வந்து உங்களோட விசிட்டிங் கார்டு வந்து நம்ம வீடியோவில் கடைசியில் இருக்கும், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மேடம். நீங்கள் வேற ஏதாவது மக்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்க, பப்ளிக் ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
சார் கண்டிப்பா சொல்லணும்னு நினைக்கிறேங்க சார். ஒரு சிலர் வந்து வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப வந்து எப்படி அப்செட்ல இருக்க மாதிரி இருப்பாங்க.
சொல்லுங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து தயவுசெய்து வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குங்க சார். மேபி லேடிஸா இருந்தாவே ஒரு ஆசை இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஹஸ்பண்ட் கிடைச்சிட மாட்டாங்க. மேபி வந்து எங்களை மாதிரி இருக்க லேடிஸ்க்கும் நிறைய ஆசை இருக்கும். உள்ள இருந்து அவங்க வெளியில கொண்டு வரதுக்கு அவங்கவுங்க வீட்டுல இருக்க ஜென்ஸ் தான் சார் சப்போர்ட் பண்ணணும்.
இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் ஹஸ்பண்டு உங்களுக்கு அவர் தான் கற்றுக் கொடுத்து உங்களுக்கு தைரியமாக நீங்கள் போங்க.
அதுதான் இப்ப இந்த செகண்ட் வரைக்கும் நம்ம எங்க சொன்னாலும் என் கூட ஒரு சப்போர்ட்டா இருப்பாருங்க சார்.
பெரிய விஷயம் தான் மேடம்.
சரி,
இதுல என்ன நமக்கு ஒரு கெத்துன்னு வச்சிங்கன்னா, ஜென்ஸ்க்கு என்ன கெத்துன்னு வச்சிங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. நம்ம மிஸ்ஸஸ் வந்து வீட்டில் நம்ம ஒய்ஃப் இருக்கவங்க அங்கே போகாதீங்க இங்கே போகாதீங்க, ஏன்னா சில பேர் பயப்படுறாங்க, அதான் உண்மை.
அதான்
அவங்களுக்கு வந்து தைரியம் வேணும். இப்போ இவங்க வந்து இவ்வளோ இவங்களுக்கு தெளிவாக தைரியமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி இருந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறது இவங்களோட கணவர் தான். என்னதான் இவங்க இது பண்ணாலும் எனக்கு நான் இவ்வளோ தூரம் வர்றதுக்கு காரணம் என்னோட கணவர் தான் அப்படின்னு இவங்க தெளிவாக சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த அண்ணாவுக்கு ரொம்ப thanks. என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
10th தான் சார் படிச்சிருக்கேன்
10th படிச்சிருக்கீங்க. ஓகேங்க மேடம். வேற ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
சார். வேற எதுவும் சொல்ல நினைக்கல சார். நாங்க வந்து இடையில உக்கடம் போயிருந்தோம். அங்க ஒரு பொண்ணை பார்த்தோம். அவங்க வந்து இந்த கொரியர் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்கள பார்த்துட்டீங்கன்னா அவங்க சொன்னாங்க எனக்கு ஆட்டோ ஓட்டணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி. அப்ப சொன்னாங்க நாங்க ஒரு சில லேடிஸ் கிட்ட கேட்டா அவங்க ஓட்டுற சொல்லி தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. நாங்க என்ன சொன்னோம், நாங்க பண்ணி தரோம் வாங்க அப்படின்னு இருக்கோம். முழுக்க முழுக்க இப்ப எனக்கு தெரிஞ்சு நானே 2-3 பேத்துக்கு கத்து கொடுத்துருக்கேங்க சார். மேபி மறுபடியும் யாருக்காவது இந்த கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல இருந்து ஆசைப்பட்டாங்கன்னா தாராளமா என்ன கான்டாக்ட் பண்ணாங்கன்னா கத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் யாராவது வந்து பெண்கள் நீங்கள் ஆட்டோ கற்றுக்கணும், நான் ஆட்டோ ஓட்டணும், இப்போ யூஸ்ஃபுல்லாக யாராக இருக்கட்டும், நான் ஒரு இப்போ யூடியூபர் அப்படின்னா ஒருத்தர் நமக்குள்ளே வராங்கன்னா ஒரு போட்டியாக தான் நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு மனிதனோட நேச்சுரல். என்னோட தொழிலுக்கு வந்து ஒருத்தர் போட்டியாக வர்றாங்க அப்படிங்கிறது ஒரு போட்டியாளராக தான் நம்ம பார்ப்போம். இது வந்து மனிதரோட நேச்சுரல் தான். நம்மளோட வருமானத்துக்கு வந்து ஒருத்தர் போட்டியாக வர்றாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யாராவது பெண்கள் ஆட்டோ ஓட்டணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் ஓட்டுங்க, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காதீங்க அப்படின்ற சொல்கிற அந்த மனப்பான்மை வந்து பெரிய விஷயம் தான். ஓகே மேடம், வேற ஏதாவது நீங்கள் வியூவர்ஸ்க்கு ஏதாவது சொல்லணும்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
சார் எதுவும் சொல்ல, உங்களை பார்த்ததே எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஆக்சுவலா நீங்க நான் நினைக்கல, எதிர்பாராம சரி வாங்க ஒரு பேட்டி நீங்க நான் ஓகேன்னு சொன்னேன். எனக்கு நான் என்னோட கனவுக்கு ஆசைக்கு ஏற்ற அளவுக்கு இன்னைக்கு நீங்க எனக்கு தெரிஞ்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சு சார்.
இல்லை வருவாங்க, இனி வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து உங்களை மீட் பண்ணுவாங்க. உங்களோட கனவு வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டணும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதான் கனவுங்கிறத விடங்க சார், எனக்கு வந்து ஆக்சுவலா வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை. சின்ன வயசுல இறந்துட்டு சார், ஒரு 7-8 வருஷம் அப்படி இறந்துட்டாங்க. நானே அக்கா தங்கச்சி தான். என்னால வந்து யாருக்காவது இப்ப இந்த செகண்ட் யாருக்காவது உதவி பண்ண முடியுமா, நம்மளால முடியும் அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு பெரிய வாடகையா வந்தாலும் அது பெருசா தெரியாது சார். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சர்க்கிள்ல எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து நீ போய் வண்டி ஓட்டி எப்படி நீ போய் இப்படி டெய்லி இப்படி போய் எம்டியா வர அப்படின்னா அந்த இடத்துல ஒரே கேள்வி, அது என் குழந்தையா இருந்தா நான் அப்படிதான் போவேன் அப்படிங்கிற அந்த தாட் தாங்க சார் இருக்கு. அதே மாதிரி மேபி வந்து அந்த ஆம்புலன்ஸ் நாங்க நினைச்ச மாதிரி வேலை கிடைச்சாலும் சரி, இல்லைன்னா வந்து பிரைவேட்லயே ஓட்ட பண்ணாலும் எங்கனால முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன உதவி பண்ணுவோம் சார். கண்டிப்பா அந்த வேற ஒண்ணுதான். மத்தபடி வந்து பிசினஸா போகணும் அதான் இதான் சார்.
நீங்கள் ஆம்புலன்ஸ் வந்து ஓட்ட கற்றுக்கிட்டீங்களா? உங்களோட லைசன்ஸ்
ஆல்ரெடி நான் கார் ஓட்டுவேங்க சார், பேட்ச் எல்லாமே போட்டு வச்சிருக்கேன்.
ஆல்ரெடி இவங்கள்ட்ட வந்து பேட்ச் கார் ஓட்டிருக்காங்க, பேட்ச் எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்களோட ஆசை வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டணும். ஆம்புலன்ஸ் ஓட்டுறதை விட அது பணத்துக்காக இல்லை, மக்களுக்காக உதவி பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. யாராவது உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட வீடியோ எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க மேடம். சரிங்களா மேடம்? ரொம்ப thanks. நான் உங்களை இல்லை, நான் வீடியோக்காக இல்லாமல் பர்சனலாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சம்மந்தம் இல்லாமல் வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. நானும் மனுஷன் தானே, எல்லாம் எப்போ பார்த்தாலும் ஒரே இந்த வீடியோவாக தான் போட்டுட்டு இருக்க முடியுமா? ஒரு நல்ல வீடியோவும் போடுங்க. அதுக்காக தான் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல. மேடம்க்கு யாராவது இதுக்குன்னு பர்சன் யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye bye.
பாய்.